இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்திலேருந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் ட்ராவலில் வந்து நம்ம செல்லக்கூடிய வகையில் தான் கொடுத்துருக்கோம். எக்ஸாக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலை அருகில் தான் நம்ம இந்த பிரம்மாண்டமான வீட்டு மனைகளை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா மணிகண்டம் காய்கறி மார்க்கெட்டுக்கு முன்னதாகவே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் என்ட்ரன்ஸ் ஏரியா தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரூமு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு வருஷம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவலோடு நம்ம பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவரும் நம்மளே கட்டி கொடுத்துருவோம். அகலமான காங்கிரீட் ரோடு, காங்கிரீட் ரோடு அளவு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி முப்பது அடி நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு நாலு அஞ்சு கிராஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மின்சார வசதி, அடுத்து எல்இடி ஸ்ட்ரீட் லைட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு கஸ்டமர் இடம் வாங்கி உடனே வீடு கட்டணும் அப்படின்னாலும் நம்ம ஸ்ட்ரீட் லைட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மழைநீர் வடிகால் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது மனை முழுவதும் பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். அடுத்தது குழந்தைகள் விளையாடுறதுக்கு பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து நம்ம பூங்கா கொடுத்துட்றோம். பூங்காவுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அதில் விளையாடுறதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது பெரியவங்க வாக்கிங் போகிறதுக்கு அதுக்கு தனியாக ஏரியா நம்ம கொடுத்துருக்கோம். செம்மண் பூமி இது. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா குறைந்த ஆழத்தில் வந்து நம் நல்ல குடி தண்ணியாக அங்கே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடம் குறுகிய காலத்திலே பார்த்திங்கன்னா நல்ல மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். நான் இன்னும் நம்ம திருச்சியில் வந்து பத்துக்கும் மேற்பட்ட ப்ராஜெக்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னாலும், இல்லை எனக்கு உடனே வீடு கட்டணும் அப்படின்னாலும், கமர்ஷியல்னாலும் நம்ம எல்லா ப்ராஜெக்ட்டுமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக தான் நம்ம விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குறது ஏரியா பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு அடுத்து நம்ம இதில் பார்த்திங்கன்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரையும் நம்ம ஒவ்வொரு பிளாட்டாக நம்ம பிரிச்சிருக்கோம். அடுத்தது கார்டன் ஏரியா எல்லாமே ஒரு கிரேட்டட் கம்யூனிட்டியாக ப்ரீமியம் வில்லா ஃப்ளாட்டை நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். இன்னொரு கூடுதலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி நாற்பது ஃப்ளாட்டுக்கிட்ட நம்ம கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ஃப்ளாட்டுக்கிட்ட முடிஞ்சிருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிட்ட பத்திரமும் ஆயிடுச்சு. மீதி ஒரு முப்பது வந்து அட்வான்ஸ்லாம் இருக்குது. மீதி பார்த்தீங்கன்னா இன்னும் ஐம்பது ஃப்ளாட்டு நம்ம தான் இருக்குது. உங்களுடைய சைட்டு, உங்களுடைய ப்ரீமியம் வில்லா ஃப்ளாட்டு இதில் இருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் வந்து இந்த சைட்டை பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. Thank you, all the best, wish you wealth.